meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி தேசபந்து தென்னக்கோண கோர்ட்ஸ் வளாகத்துக்குள்ள ஜட்ஜுக்கு முன்னால திலீப் பீரிஸ் என்ற சட்டத்தரணி நாக்க புடுங்கிட்டு சாகுற மாதிரி பல்வேறு கேள்விகளை முகத்துக்கு முன்னே ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்டிருந்தாரு. திலீப் பீரிஸ் என்ற இந்த சட்டத்தரணிக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்த, எதனால் இவர் கேட்டாரு, என்னென்ன விஷயங்கள் அவரு கேள்விகளாக தொடுத்தாரு அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. தேசபந்து தென்னக்கோன் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்றது நமக்கு தெரியும். பொசிஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு உச்சத்துல உள்ளவர், அரசியல்வாதிகள் உருவாக்கி எடுத்த ஒரு மனிதர். இப்படி பல்வேறு முகங்களை கொண்டு நிக்கிற இந்த தென்னக்கோன் தேசபந்து தென்னக்கோனை கோர்ட்ஸ் வளாகத்துல வச்சு இவர் கேட்ட கேள்விகள் இருக்கு இல்லையா, ஃபுல் அரிக்கிற மாதிரி இருக்கும். உள்ளுக்கு வந்தவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமினி அப்படின்னு விழித்தது மட்டும்தான். அவருக்கு உரிய பாணியில மிக பயங்கரமான கேள்விகளை வந்து தேசபந்து தென்னக்கோனை நோக்கி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த சந்தேக நபர் வந்து ஆல்ரெடி பிடியான பிறப்பிக்கப்பட்ட ஒருத்தர். பாருங்களேன், மிகப்பெரிய கோடீஸ்வரர் மாதிரி ஆடை அணிஞ்சு ஒரு பென்ஸ் கார்ல வந்து இறங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இவர் வந்திருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு தான் இந்த கேஸ்ல நான் இறங்கணும், ஆஜராகணும்னு ஒரு விஷயத்தை நான் முடிவெடுத்தேன். களவாணி மாதிரி யாருக்குமே தெரியாம சத்தம் இல்லாம ஒரு பிடையை வாங்கிட்டு வீட்டோட போயிடலாம்னு நினைச்சு வந்தார் என்னமோ தெரியல அப்படின்னு ஆரம்பிச்சவரு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம ஒரு சிங்கம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாருங்களே அப்படின்னு சொல்லி, சுவாமினி நான் இங்க கேட்க நினைக்கிற விஷயம் என்னன்னா, இப்படிப்பட்டவங்கள் எல்லாம் எப்படி இங்க உட்கார்ந்து இருக்க முடியும்? இவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை அப்படின்னு ஒரு விஷயத்த பளிச்சுட்டு பட்டுட்டு சொல்லி இருந்தாரு. ஒரு குற்றவாளி மன்றுக்கு வார மாதிரியா வந்திருக்கிறாரு, சிங்கம் மாதிரி கம்பீரமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. போனை ஆஃப் பண்ணிட்டு இருபது நாள் மன்றுக்கு தலை காட்டாம பதுங்கி இருந்தவங்கள் எல்லாம் சிங்கம் மாதிரி உட்கார்ந்திருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை சுவாமினி அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ஆணி அடிச்ச மாதிரி சொல்லி இருந்தாரு. இவரு திட்டமிட்ட குற்றங்களை செய்யற பாத்தாளோ பாத்தாள உலக கோஷ்டிகளுடைய தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா, மாக்கந்துர மதுஷ், ஹரக்கட்டா, இவங்களுக்கு பின்னால இவருதான் பெரிய தாதா. இங்க இவரை கண்ணுல கண்ணீர் வர மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு நடிப்பு, இவர் மிகப்பெரிய ஒரு நடிகன் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு நாடகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. இவர் தாக்கல் செய்த ரிட் மனுல நீதிமன்றத்துடைய கதவுகள் அடைக்கப்பட்டு இவருக்கு எதிராக ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்யறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை உங்களுக்கு எதிராகவும் அவர் வச்சிருந்தாரு. அவர் இப்ப யாருக்கும் தெரியாம இப்ப நீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இருக்கிறாரு. இந்த சந்தேக நபர் அதிகாரத்துல இருக்கும்போது மிகப்பெரிய குற்றவாளிகள் எல்லாம் பாதுகாக்கின்ற பணியத்தான் அவர் செஞ்சாரே தவிர மக்களுக்கான பாதுகாப்பை இவர் உறுதிப்படுத்தல. இப்ப அப்பாவி மாதிரி நீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இருக்கிறாரு. இவரை கைது செய்யறதுக்கான ஓர்டர் வந்ததுல இருந்து மிகப்பெரிய குற்றவாளிகளை வந்து தேடுற மாதிரி பல்வேறு குழுக்களை போட்டுத்தான் இந்த மனிதரை தேட வேண்டி இருந்தது. அதிசயம் என்ன சுவாமினி தெரியுமா? இவரை வீட்டை சோதனை செஞ்சதுல இவரை வீட்டுக்குள்ள எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு மதுபான போத்தல்கள் இருந்துச்சு. அதே போல நூத்துக்கும் அதிகமான பொறுமதி வாய்ந்த பரிசு கூடைகள் அங்கே இருந்ததையும் போலீசார் வெளியே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அரசு அதிகாரிக்கு இதெல்லாம் எப்படி கிடைக்கும், யார் கொடுத்தாங்க இவங்களுக்கு, இதெல்லாம் வச்சு இவர் என்ன பண்ணினாரு அப்படின்னு சொன்னத்தோட எட்டு வீடுகளில் இருந்ததாக சொல்லப்பட்டு எட்டு வீடுகளும் சோதனையிடப்பட்டதாக சொல்லப்படுது. எந்த சொத்துக்கள் இவர் பேர்ல இல்லை, இவர சொத்து இவர பேர்ல இருக்கிற சொத்து என்னன்னா இந்த சாராய போத்தல் மட்டும்தான் என்பது நமக்கு தெரியுது. எனவே இவர் ஒரு வந்து சர்வ அதிகாரம் கொண்ட ஒரு மோசமான ஒரு நபர் அப்படின்றத சொன்னத்தோட இவர் ஒரு பிசாசு என்று சொல்லிட்டு இவருடைய வீடு வந்து வடிசாராயம் காய்ச்சுகின்ற ஒரு தொழிற்சாலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பட்டுண்டு பளிச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அந்த மன்றுல தேசபந்து தென்னக்கோன் சார்பாக ஆஜரானவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எமது இந்த கட்சிக்காரர் வந்து இவருக்கான பிணைய கொடுக்கணும், சிறைச்சாலைக்கு அனுப்பிடவானாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னிலைப்படுத்தி பேசினாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து இந்த பொசிஷன்ல இருக்கும்போது யுக்தியை போன்ற திட்டத்தினூடாக பாத்தாள உலக கோஷ்டினருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததுனால சிறைச்சாலையில இவருக்கான உயிர் அச்சுறுத்தல் இருக்க வாய்ப்பு இருக்கு, இவர்களால் எதுவும் ஆபத்து வரலாம், எனவே இவருக்கான பிணைய தந்தி வர வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்துல திலீப் பீரிஸ் என்ன பண்ணினாருன்னா, அவர நேரம் வந்த பொழுது மன்றில் எழும்பி நின்று அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, அதாவது சுவாமினி அவருடைய பாதுகாப்புக்கு எஸ்டிஎஃப் தரப்பினர் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிற நேரத்துல அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய பாதுகாப்புக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட துப்பாக்கியும் தேவையில்லைன்னு அவர் வீட்டுல வச்சுட்டு அவர் இருபது தினங்கள் எங்க பதுங்கி இருந்தாரு? அப்போவெல்லாம் உயிர் ஆபத்தெல்லாம் யோசிக்காதவர் இப்ப ஏன் உயிர் ஆபத்தை பத்தி யோசிக்கிறாரு? சிறைச்சாலைன்றதோ பொருத்தமான இடம், பாதுகாப்பான இடம், அவருக்கான பாதுகாப்பை சிறைச்சாலை நிர்வாகம் கொடுக்கும், அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. அவர் அப்படியே சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கணும், அவருடைய அந்த பிணை மனுவை நீங்க நிராகரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல குறியாக இருந்தாரு. இவ்வளவு தூரம் பேசி இவ்வளவு விஷயங்களை முன் வச்சு தைரியமாக ஆணித்தரமாக சொன்னதுக்கு பின்னால ஜட்ஜ் என்ன பண்ணுவாரு? அவரை பத்தி நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாரா? இல்ல. அவர் என்ன பண்ணினாருன்னா, உடனடியாக ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் இவரை வந்து தடுப்பு காவல்ல சிறைச்சாலையில விற்கிறதுக்கான ஓர்டரை போட்டாரு. இப்போ தேசபந்து தென்னக்கோனை வந்து தும்பர சிறைச்சாலைக்கு மாற்றி இருக்கிறாங்க. டபுள் மாடி கட்டிடம் என்றதுனால மேல் மாடியில ஒரு தனி அறையில இவரை வந்து சேஃபாக வச்சிருக்கிறாங்க. எட்டு பேர் தங்க முடியுமான அறை இப்போதைக்கு அவர் தனிமையில் இருப்பதாகத்தான் சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக சிங்கள ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சிச்சு. காரணம் என்ன, திலீப் பீரிஸ் அவங்களுடைய இந்த வாதம் மட்டுமல்ல, ஒரு வக்கீல் வாதாடலாம், ஆனால் இது போன்ற வார்த்தைகளால மன்றுல ஒரு எதிர்த்தரப்பினரை நோக்கி இப்படி பேசியிருப்பாங்களா அண்டா அது அரிதிலும் அரிது. அதுவும் தேசபந்து தென்னக்கோன் போன்றவங்களை இப்படியெல்லாம் விமர்சனம் செய்து காட்ட சாட்டமான இந்த வாதங்களை முன் வச்சிருப்பாங்களாண்டா இல்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசபந்து தென்னக்கோன் அப்படின்றது வந்து ஆஹ் மிகப்பெரிய ஒரு தாதாவாக இருந்தவர் என்பது நமக்கு தெரியுது. காரணம், பாத்தாள குழுக்களோட சம்பந்தம் இருந்தது, மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலத்தோடு பதவிக்கு வந்தவர் எல்லாம் சொல்லப்படுது. அதுவும் அதிகாரமும் சேர்ந்திருந்தா அது எவ்வளவு பெரிய அட்டகாசமா இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. போலீஸ் தரப்பினர் இவங்களை ஏன் கைது செய்ய இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பயத்தினால் கைது செய்யாம இருந்தாங்க என்பது இப்ப உறுதி செய்யப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு பூனைக்கு மணி கட்டுற பிரச்சனை தான். யார் இவரை கைது செய்யற, யார் இவரை விசாரிக்கிற. நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வந்து பழையவங்களெல்லாம் ஆட்சிக்கு வந்து இவங்களெல்லாம் பழையபடி அந்த பொசிஷனுக்கு வந்தா நிச்சயமாக இந்த அதிகாரிகளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று போடுவாங்க, இல்லைன்னா நாட்டை விட்டு ஓடி போற மாதிரி அந்த சம்பவங்கள் நடக்கும், நடந்தும் இருக்குது என்பதனால எதுக்கு தேவையில்லாத பம்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒதுங்கி இருந்தது தான் யதார்த்தமானது. இவர்கள் வீடுகளெல்லாம் சோதனை செய்யப்பட்டது, எங்குமே தென்னக்கோன் இல்லைன்னு சொன்னதெல்லாம் மக்களுக்கு சோடிக்கப்பட்டு சொல்லப்பட்ட விஷயங்களே தவிர அது எந்த யதார்த்தமும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசி நேரம் தேசபந்து தென்னக்கோனுடைய ரிட் மனு நிராகரிக்கப்படுகிறது. உடனடியாக அவரை கைது செய்ய ஓடுறது, அடுத்த நாள் அவர் மன்றுக்கு முன்னிலையாகுவதாகவும் சொல்லப்பட்டதுக்கு பின்னாலதான் வீடுகள் சோதனை செய்யப்படுது. அதுலதான் இந்த விஸ்கி இது போன்ற மதுபான போத்தல்கள் எல்லாம் கண்டெடுக்கப்படுது. இது குறித்து அவரோட மகள் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்டையும் போட்டு வைக்கிறார். அப்படியாக தான் இருபது நாள் வெளியே வராத ஒரு விஷயம் ஏன் கடைசி நேரத்துல வெளியே வந்துச்சுன்னா, அப்பதான் அவங்க போனாங்க. ஒரு கண் துடைப்புக்காகத்தான் அந்த விஷயம் நடந்துச்சே தவிர வேறொன்றுமில்லை. எல்லோருமே இந்த ஒரு விஷயத்துல வந்து ஏதோ கண்ணும் காணாமலும் இருந்தாங்க என்பதுதான் யதார்த்தமானது. அரசும் அவரோட பங்குக்கு இப்ப கைது செய்யலாம், அத்தனை டீம் இறங்கியாச்சு, அங்க திட்டுறாங்க இங்க திட்டுறாங்கன்னு சொன்னாங்களே தவிர அந்த விஷயங்களை கூட இவங்களால நடைமுறைப்படுத்த முடியாமல் இருந்தது ஏன் என்ற கேள்வி இருக்கும் இல்லையா? இவங்க ஆர்டர் பண்றாங்க, பாராளுமன்றத்துல பேசுறாங்க, ஊடகங்களுக்கு சொல்றாங்க, கைது செய்யுங்க, கைது செய்ய போறாங்க, தேடுறாங்கன்னு. அப்ப ஏன் அந்த விஷயம் நடக்கலன்னா இந்த அரசுடைய வார்த்தைகளை இந்த டிபார்ட்மெண்ட் மதிக்குது இல்லையான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? மதிக்காமல் இல்லை, எல்லோரும் பேசிக்கொண்டுதான் இந்த விஷயத்துல நிதானமாக கையாளுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்க தெரியுது. இதை தாண்டி ஒரு வக்கீலா, சாமானிய மனிதனா, ஒரு நாட்டு பிரஜையா இந்த தொழிலை தொழிலாக செய்கின்ற மனநிலை கொண்டவர் தான் இந்த திலீப் பீரிஸ் அப்படின்றது நமக்கு தெரியுது. காரணம் என்னன்னா, நீதித்துறை புனிதமானது, நீதிமன்றம் புனிதமானது, சட்டம் ஒழுங்குன்றது வந்து நிலைநாட்டப்படணும். அதை தொழிலாக செய்யற எங்கள்கிட்ட அந்த தொழில் தர்மம் இல்லைன்னா, மனசாட்சிப்படி வேலை செய்யற இல்லைன்னா, அரசனும் உண்டு ஆண்டியும் உண்டு சட்டத்துக்கு முன்னால என்பதனாலதான் தேசபந்து தென்னக்கோன் என்ன பதவியில இருந்தால் என்ன, ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சவர் சாமானிய குற்றவாளியாகத்தான் கூண்டுக்குள்ள வந்திருக்கிறாரு, மண்டுக்குள்ள வந்திருக்கிறாரு. இதுல பாவம் பார்க்கறதுக்கும் பரிதாபம் பார்க்கறதுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு உறுதியான நிலப்பாடுல திலீப் பீரிஸ் இருந்ததுனாலதான் இந்த ஒரு விஷயம் பிணை இல்லாம சிறைச்சாலைக்கு போறதுக்கான காரணமாக இருந்திருக்கும். அவருடைய வாதமும் அவர் முன்வச்ச விஷயங்களும் தான் அதுக்கு அஸ்திவாரமாக இருந்திருக்கணும், அதுக்கு வித்துட்டு இருக்கணும் என்பது மீசா டிவியினுடைய பார்வை. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து ஒரு வக்கீல் சொன்னாரு, இவரை வந்து சாமானிய கைதிகள் போல் தான் நடத்துவாங்க, அங்க பாரபட்சம் இருக்காது, இவர் பெரிய ஒரு பொசிஷன் இருந்தவங்கன்றதெல்லாம் கிடையாது, உள்ளுக்கு போகும்போதே எஸ்டிஎஃப் எப்படியெல்லாம் செக் பண்ணுவாங்களோ அப்படி இவங்களை செக் பண்ணுவாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுல நிர்வாணமாக அவங்களுடைய செக்கப் இருக்கும். சிறைச்சாலைக்குள்ள இந்த சிஸ்டத்தை வந்து எஸ்டிஎஃப் கையில கொடுக்கப்பட்டிருக்குது. நிச்சயமா தேசபந்து தென்னக்கோனும் இப்படியான முழு நிர்வாணமா செக் பண்ணப்பட்டிருப்பாரு என்பதுதான் உண்மையானது.
எனவே ஆக அடிமட்டத்தில் இருக்கின்ற குற்றவாளியோட இந்த நாட்டுடைய உச்சபட்ச பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தரும் சமமாக பார்க்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இப்போதைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமாக நாம பார்க்கிறோம். எந்த பொசிஷனுக்கு வந்தாலும் இது அரசு நமக்கு வழங்கின பதவி, இந்த பதவிக்கு தான் சம்பளம் கிடைக்குது, இந்த பணியை சரியா செய்யணும் என்பதற்கு மிக எடுத்துக்காட்டான ஒரு முன்மாதிரி மிக்க சம்பவமாகத்தான் இவருடைய சிறைவாசம் அமைஞ்சிருக்கும் என்பது எமது பார்வை. அத்தோட பலஸ்தீன்ல இப்ப நடக்கிற கொடூரங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. எனவே அந்த மக்களுக்காகவும் கண்டிப்பாக அவங்களுடைய பிரார்த்தனைகளை அவங்கள சேர்த்துக்கொள்ளுங்க. சிறு குழந்தைகள், பெண்கள் மிக மோசமான முறையில அந்த தாக்குதலுக்கு இலக்காகிறத பார்க்க முடியுது. ரமதானுடைய இறுதி பத்துல நிச்சயமாக இஸ்ரேல் வருடா வருடம் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்துறதை பார்க்க முடியுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறுதி பகுதியைத்தான் ஈரான் ஒரு பிரகடனமாக, ஊர்வலமாக, ஒரு கருத்தரங்காக அந்த ஒரு வீக்க அந்த சில தினங்களை ஆக்கியிருக்கிறாங்க. அந்த தினங்களுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஸ்ஜித் அக்ஸாவையும் பலஸ்தீனையும் மீட்டுகின்ற நாள், அதே போல பெரிய ஷைத்தானையும் குட்டி சைத்தானையும் அழிக்கின்ற நாள் அப்படின்னு ஒரு பிரகடனத்தை அவங்க செய்கிறாங்க. வருஷ வருஷம் செய்வாங்க. அந்த ஒரு நேரம் குறித்து தான் இஸ்ரேல் அப்பாவி பலஸ்தீனின் மீது மிக மோசமான ஒரு தாக்குதலையும் அவங்க மேற்கொள்றாங்க. எனவே இந்த ஒரு விஷயம் வந்து என்னதான் இருந்தாலும் முடிவுக்கு வரணும், அமைதி நிலவணும். பெருநாள் தினங்களை நெருங்கி கொண்டிருக்கிறாங்க. ரமதான சந்தோஷமாக அவங்க கழிக்கிற இந்த காலப்பகுதியில தான் இப்படியான ஒரு அடாவடித்தனம் நடந்து முடிஞ்சிருக்கு. எனவே உங்கள் பிரார்த்தனைகளில் இந்த அப்பாவி மக்களையும் அவர்களுடைய விடுதலையும் அவர்களுடைய நிம்மதிக்கும் அவர்களுடைய அமைதிக்கும் நாட்டினுடைய சுபிட்சத்துக்கும் பிரார்த்தனைகளில் உங்கள் பிரார்த்தனைகளையும் அவர்கள் இணைத்துக் கொள்வீர்கள் என்ற ஒரு வினயமான வேண்டுதலோடு மற்றொரு காணொலிகளிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.